ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நேற்றுலாம் vlogs போடல, ஒரு 2 டேஸாக எனக்கு ரொம்ப கோல்டு. வாங்க இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு ரவை வச்சு பால் வச்சு பாதாம் பிஸ்தாலாம் வச்சு செஞ்சு தரலாம். கொஞ்சம் அதுக்கு ரவையை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். வறுத்த ரவையை ஒரு நாலு, எதுவும் கணக்கெல்லாம் இல்லை, ஒரு அப்ராக்சிமேட்டாக அப்படியே செஞ்சேங்க. அதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹெல்த்தியாகவும் இருக்குது இல்லையா? ஈவினிங் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த பாலில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சம் வறுத்த ரவை, பாதி அரிசி மாவு பாதி ரவை, இதை வச்சு பாதி அரிசி மாவு பாதி மைதா ரெண்டே, இதை மூணையும் பால் ஊற்றிக்கலாம். நல்லா சூடான பால் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்துட்டு கலந்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வரட்டும். ஸோ அதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் பாதாம் ஒரு 20-25 பாதாம், கொஞ்சம் பிஸ்தா அதே மாதிரி ஒரு 25, இதை வந்து கொர கொரன்னு கொஞ்சம் பொடிசாக வச்சுக்கலாம். இது பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சியில். அதுலேயும் ஒரு 2 ஸ்பூன் அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கடிச்சு சாப்பிடுவாங்க அவங்க, நல்லாயிருக்கும் இல்லையா பசங்க. அதுக்காக அப்படியே பால்லையும் மேலே போடலாம். இது அப்படியே அவங்களுக்கு தான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பால், பிஸ்தா, பாதாம், ரவை, மைதா, அரிசி மாவு. அப்படியே தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனே சின்ன சின்னதாக ரவுண்டாக ஊற்றலாம். நான் ஃபஸ்ட்டு தோசை மாதிரி ஊற்றுனது கொஞ்சம் பெருசாக ஊற்றிட்டேன். குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாக. அது உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்படியே தோசை மாதிரி ஊற்றி பெரட்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே பெரட்டி போட்டிருக்கேன். ஒன்று ஃபஸ்ட்டு ஊற்றும் போது பெருசாக வந்துட்டு கொஞ்சம் சின்னது பெருசு தான் வந்திருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு அடுத்த செகண்ட் செட்டு ஊற்றும் போது கொஞ்சம் கரெக்டாக ஊற்றிருக்கேன். இதில் அப்படியே லைட்டாக ஒரே ஒரு கையால் அப்படியே லைட்டாக சீனி அப்படியே தூவி விட்டுட்டு அதில் கொஞ்சம் பாதாம் பிஸ்தா பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அப்படியே அதில் தூவி விட்டுட்டு சாரல் மாதிரி, மழை சாரல் மாதிரி அப்படியே வடிவேல் சொல்கிற மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சின பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டேன். இந்த செய்கிற ஐடியாவே இல்லை, ஸ்நாக்ஸுக்கு ஒன்றும் இல்லைன்றதுனால இதை செஞ்சு கொடுத்தேன். ஸோ பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது, ஆனால் நல்லா காய்ச்சிட்டேன். அப்படியே பாலை ஊற்றி, பாலில் வந்து சர்க்கரை கலந்து தான் வச்சுருக்கேன். சர்க்கரை ஏலக்காய் கலந்து வச்சுருக்கேன். அப்படியே ஊற வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு பசங்கள்கிட்ட கொடுத்துட்டோம்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.